கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் தாமஸ் பெக்கட். இவருடைய காலம் ஆயிரத்தி நூற்றி பதினேழு முதல் ஆயிரத்தி நூற்றி எழுபது வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூற்றி பதினேழாம் ஆண்டு லண்டன் மாநகரில் ஒரு பெரிய வணிக குடும்பத்தில் பிறந்தார் தாமஸ் பெக்கட். சிறு வயதிலேயே பக்தி நெறியில் மிகுந்த கட்டுப்பாடுடன் வளர்க்கப்பட்டார். இவர் இத்தாலி நாட்டிற்கு சென்று திருச்சபை சட்டக்கல்வி பயின்றார். பின்னர் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி நூற்றி அறுபதாம் ஆண்டு பேராயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் இரண்டாம் ஹென்ரியின் நண்பராக இருந்தபடியால் அரசவையிலும் உயர்ந்த பதவியை பெற்றார். ஆனால் அரசன் திருச்சபையின் நிர்வாகத்தில் தலையிட்டபடியால் அதனை இவர் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இதனால் அரசனுக்கும் இவருக்கும் பகை ஏற்பட்டது. திருச்சபையின் சொத்துக்களிலும் சட்ட திட்டங்களிலும் அரசனுக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று இவர் கூறியதால் அங்கிருந்து சிறையில் தள்ளப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். மீண்டும் நாடு திரும்பிய இவர் இறைவனியில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார். அரசனின் தலையீடு திருச்சபையில் அதிகமானதால் மீண்டும் பிரச்சனை வலுவானது. இதனால் அரசன் மிகவும் கோபமடைந்து, எனக்கு தொல்லை கொடுக்கும் இந்த குருவை ஒழித்து கட்ட யாருமே இல்லையா என்று அரசவையில் சத்தமிட்டான். இதனை கேட்ட படைத்தலைவன் தனது போர் வீரர்களுடன் தாமஸ் பெக்கட் பணி செய்த ஆலயத்தை முற்றுகையிட்டான். ஆலயத்தின் உள்ளே இவர் ஆண்டவரை தரிசித்துக் கொண்டிருந்த போது உள்ளே நுழைந்த போர் வீரர்கள் தங்கள் கூரிய ஆயுதங்களால் மிக கொடூரமாக தாக்கினார்கள். தாமஸ் தலை துண்டிக்கப்பட்டது. ஆண்டவரின் மேலுள்ள பற்றுதலினால் அவர் எதிர்த்து நின்று செயல்படாமல் ஆண்டவரின் சித்தத்திற்கு தன்னை கையளித்தார். ஆனால் அரசன் இந்த சம்பவத்திற்கு பின்பு தன் தவறை உணர்ந்து மனம் திரும்பினான். எவரையும் பற்றி குறை கூறும் தன்மை இவருக்கு இருந்ததில்லை. ஆனால் சத்தியத்திற்காகவும் நீதிக்காகவும் போராடும் வைராக்கியம் இவருக்கு இருந்தது. தன் வாழ்நாட்களில் கடும் தவம் புரிந்தவராக கிறிஸ்துவையே தன்னில் பிரதிபலித்து காட்டினார். அன்பானவர்களே, சத்தியத்தை நிலைநாட்ட நீங்கள் முயற்சிக்கிறீர்களா?
தாமஸ் பெக்கட் இவ்விதமாகச் சொல்கிறார்: இயேசுவின் பெயரை குறித்து திருச்சபையின் பாதுகாப்பை முன்னிட்டும் நான் சாவை பெற்றுக்கொள்கிறேன் என்றார். அன்பானவர்களே, இந்த தாமஸ் பெக்கட் கிறிஸ்துவுக்காக, திருச்சபையை சீர்படுத்துவதற்காக, திருச்சபையை காப்பாற்றுவதற்காக, திருச்சபைக்குள் அரசனின் தலையீடுகளை தடுத்து நிறுத்துவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்தார். ஆம், திருச்சபையை காப்பாற்றுவதற்கு தன் உயிரை இழந்தார். அன்பானவர்களே, அரசர் அரண்மனையில் பதவிகளை பெறுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அரசனோடு நட்பு கிடைப்பது அதுவும் ஒரு சாதாரணமான விஷயமில்லை. இதை எளிதில் கிடைக்கப்பட்டவர்கள் அதை இழந்துவிட மாட்டார்கள். அதை பேணி காப்பதிலேயே குறியாக இருப்பார்கள். ஆனால் இந்த தாமஸை பாருங்கள். அரசனின் நண்பனாக இருந்தாலும், அரசவையில் உயர் பொறுப்பில் இருந்தாலும், திருச்சபைக்கு ஒரு சேதம் என்று வரும்பொழுது, திருச்சபைக்கு ஒரு அச்சுறுத்தல் என்று வரும்பொழுது, திருச்சபையின் சட்டத்திட்டங்கள் சீர்குலைக்கப்படுகிறது என்ற பொழுது நட்பை துறந்தார். உயர் பதவிகளை இழக்க ஆயத்தமானார். நீதி நியாயம்தான் அவசியம், கிறிஸ்துவின் திருச்சபை சரியான முறையில் செயல்பட வேண்டும் என்பதே உயரிய நோக்கமாக கொண்டார். ஆகவே அரசனை எதிர்க்க ஆரம்பித்தார். சிறையில் தள்ளப்பட்டார். மீண்டு நாடு கடத்தப்பட்டார். இத்தனை காரியங்களுக்கும் பின்பும் அவர் அரசனின் தவறான கோட்பாடுகளை எதிர்ப்பதற்கு தயங்கவில்லை. மீண்டும் அதற்கு எதிராக குரல்களை எழுப்பிக் கொண்டே இருந்தார். அரசனின் தவறை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தார். இறுதியாக அவர் கொலை செய்யப்படுகின்றார். அன்பானவர்களே, திருச்சபையை பாதுகாப்பதற்கு திருச்சபைக்கு வெளியே இருந்து திருச்சபைக்குள் வருகின்ற அதிகார வர்க்கத்தின் தாக்குதல்களை, சபையை சீர்குலைப்பதற்கான செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? செய்கிறவர் யாராயிருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அதிகாரத்தில் இருந்தாலும் நாம் அதற்கு எதிராக குரல்களை கொடுக்க வேண்டும். பாருங்கள், இவர் அமைதியாக இருந்து குரலை மாத்திரம் ஓங்கி ஒலித்தார். தவறை ஓங்கி ஒலிக்கச் செய்தார். நாமும் அப்படியே செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதிகாரத்தில் இருப்பவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அதற்கு உடந்தையாக நாம் இருக்கக்கூடாது. அதுவும் திருச்சபை விஷயங்களில் யாராவது தவறுகளை உயர் பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் செய்வார்கள் என்றால், அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்வார்கள் என்றால் அதற்கு எதிராக நம்முடைய குரல்களை ஓங்கி ஒலிக்க வேண்டும். கிறிஸ்து நமக்கு துணை நிற்கின்றார்.
அப்படி செய்வதையே கிறிஸ்து இயேசு நம்மில் விரும்புகின்றார். அதுவே கிறிஸ்து இயேசுவின் சிந்தையாக இருக்கின்றது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு நாளாகமம் ஒன்று இரண்டு, எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது, யோவான் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.